சரி, நான் தான் ஒண்ணு கேக்குறேன், ஒன்னும் கோச்சுக்காதீங்க.
சொல்லுங்க.
வீடியோ போடுறீங்க, சீ எதுக்கு சீன் போடுறீங்க? நீங்க வீடியோ போட பெரிய ஆளா? டான்ஸ் எல்லாம் ஆட சொல்லாதீங்க, பார்க்க முடியல.
ஓ அப்படியா?
கடவுளே,
ஏன் அப்படி சொல்றீங்க?
யூடியூப் ஓபன் பண்ணா பெரிய நிமிஷம் மயிரா இருக்குங்க. யூடியூப் பையன் நம்பர், என் பையன் போன் எடுத்து கிளி கிளி.
இல்ல இல்ல, இதோ ஃப்ரெண்ட்ஸ் இத பாருங்க, இவங்க தான் ஃபோன் பண்ணிருக்காங்க. நம்பர் போட்டிருக்கேன், நம்பர் பாத்துக்கங்க.
இந்த நம்பர் பாரு, நம்பர் போட்டிருக்கிறோம். இவ வந்து எங்களை அசிங்க அசிங்கமா பேசினுக்கிறா. இவ இவ யாருன்னு தெரியல. இந்த பலப்பாட்டுற இந்த பொறம்போக்கு எங்களை வந்து அசிங்க அசிங்கமா பேசு. இந்த பொறம்போக்கு பாத்துங்க, செருப்பு பிஞ்சிடும்.
போன
நானே ஹேண்டிகேப்பு, என்னால எழுந்து நடக்க முடியாது. நிம்மதியாவே வாழ விட மாட்டீங்க, நிம்மதியாவே இருக்க விட மாட்டீங்க, நிம்மதியா தூங்க விட மாட்டீங்க.
யாருன்னு எனக்கு தெரியும், என்ன யாருன்னு உனக்கும் தெரியும், சரியா?
என்ன நான்
நான் நீ என்னையும் பார்த்திருக்க, நான் உன்னையும் பார்த்திருக்கேன்.
இல்ல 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 நான் உன்னை பாத்துருக்கேன் அப்போ.
நீ என்ன ம், நீ என்ன பார்த்து உன்னை யாருன்னு பார்த்து உன்னை யாருன்னு எனக்கும் தெரியும், என்ன யாருன்னு உனக்கும் தெரியும்.
ஓ அப்போ நீங்க வந்து தெரிஞ்ச ஆள் தான் அப்போ நீங்க. Hello hi friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க?
hello hi ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு யாருக்கு பிறந்த நாள்? உங்களுக்கு எல்லாருக்கும் இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
இன்னைக்கு யாரா இருக்கு திருமண நாளோ, இனிய திருமண நாள் நல்வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
ஆஹ் அதோட வந்து இன்னைக்கு தான் நான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஷார்ட்ஸ்ல வந்து நம்ம நம்பர் போட்டு கருங்காலியில உங்களுக்கு சாம்பிராணி வேணுமான்ட்டு நாங்கள் ஆட் கொடுத்துருந்தோம். ஆஹ் பத்து பேர் இருபது பேர் ஆர்டர் பண்ணலனாலும் ஒரு ரெண்டு மூணு பேர் ஆர்டர் பண்ணீங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. ஆஹ்
ரொம்ப ரொம்ப நன்றிங்க. அதுவும் வந்து நம்ம என்ன சொல்றது, நம்ம சென்னையில இருந்து ஆர்டர் பண்ணிருக்கீங்க, பட் வந்து வெளியூர்ல இருந்து ஆர்டர் பண்ணிருக்கீங்க. ஆனா கொரியர் சார்ஜோட சேர்த்து நாங்க அனுப்பிச்சு விட்டுருக்கோம். வந்து பாத்தீங்கன்னா ஒரு ப்ராடக்ட் வந்து தயாரிச்சு விற்கிறோம்னு சொல்றோம். அதுக்கு வந்து அந்த ப்ராடக்ட் நாங்க தயாரிச்சு விற்கிறோம்னா அதுக்கு வந்து முழுக்க முழுக்க காரணம் நாங்க ஒண்டி இல்லை, எங்களுக்கு வந்து உங்களை மாதிரி ஆளுங்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுது. அதுலயும் வந்து ரொம்ப முக்கியமானவங்க ஒருத்தவங்க இருக்காங்க. கண்டிப்பா நாங்க வந்து அவங்கள உங்களை உங்ககிட்ட சொல்றோம்.
கண்டிப்பா இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறோம், நீங்க பாருங்க.
ஆஹ் இது சொல்றதுக்கு தான் இப்போ நாங்க
எதுக்கு இந்த வீடியோனா, மேக்சிமம் இந்த ப்ராடக்ட் சேல்ஸ் பண்றது தான் நம்ம டார்கெட்டா வச்சு நம்ம அந்த ஷார்ட்ஸ் போட்டோம். அதுக்காக நிறைய கால் வந்துட்டு இருக்கு, நிறைய பேர் மிஸ்டு காலோட வந்துட்டு இருக்கோம். ஆஹ் அது எப்படி சொல்றது, நான் டக்குன்னு நான் டக்குன்னு பேசிடுவேன். அது எதனாலன்னா வந்து டக்குன்னு ஒரு ஃபோன் வந்தது. ஃபோன் வந்தோடனே
இல்ல காலையில இருந்து மாமாக்கு வந்து ஒரு பத்து போன் வந்தது. அந்த பத்து போன்லயே வந்து ஒரு சிலர் வந்து ஆர்டர் கேட்டாங்க. ஆஹ் அண்ணா சரிங்கண்ணா, நான் வந்து எங்க வீட்டுக்காரர் கேட்டு சொல்றேன். அப்புறம் அப்பா இல்லப்பா என் மகன் வேலைக்கு போயிருக்கான்ப்பா, என் மகனை கேட்டு சொல்றேன் அப்படின்னு நிறைய பேர். இப்போ வயசான ஒரு அம்மா ஃபோன் பண்றாங்க. அந்த அம்மா வந்து அவங்க வந்து வீட்டுல யாருமே இல்ல, பா நான் கொஞ்ச நேரம் ஒரு பத்து நிமிஷம் உங்ககிட்ட பேசிக்கலாமாடா கண்ணுன்னு கேக்குறாங்க. சரி பேசுங்கம்மா, அதுல என்ன இருக்குன்னா அதுல வந்து ஆனா மாமாக்கும் கொஞ்சம் வேலை இருக்கு, அதை விட்டுட்டும் வந்து, ஏன்னா அவரும் ஒரு புள்ள ஸ்தானத்துலதான் உங்ககிட்ட பேசிருக்காரு. அந்த டைம் வந்து ஒரு போன் வந்து, அந்த போன் பாத்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு வாட்டி வந்துருச்சுங்க. அந்த போன் ஒரு நாலஞ்சு வாட்டி வந்ததுக்கு அப்புறம் மாமா டக்குன்னு என்ன பண்ணாங்க, அந்த போன் கால் போட்டாங்க, எடுக்கல. மறுபடியும் போட்டாங்க, மறுபடியும் எடுக்கல. மூணாவது அவங்க கிட்ட இருந்து கால் வந்துச்சு. ஆனா அந்த கால் வந்தோடனே போங்க, என்ன சொல்றதுன்னே தெரியல, அந்த மாதிரி அவங்க பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
அந்த கால் வந்தோடனே எப்படின்னா நான் சொல்றதுடைய உங்களுக்கு பார்த்தா தெரியும், நீங்கள் பார்த்துன்னு இருங்க. ஃபோன் வந்துட்டு இருக்கே, நான் அட்டன் பண்ணுறேன். ஹலோ, ஆ சொல்லுங்க.
ஹலோ சொல்லுங்க. போன் அடிச்சா எடுக்க மாட்டீங்களா?
அம்மா, ஃபோன் வந்தால் நீங்கள் வந்து நிறைய கால் வந்துட்டுருக்கு, நீங்களே பார்த்துன்னு தானே இருக்கீங்க. இப்போ ஷார்ட்ஸ் அது போட்டோடனே ஃபோன் வந்துட்டு நீங்கள் அதுக்குள்ளேயே ஓவரா சீன் போடுறீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டீங்க.
இருங்க இருங்க இருங்க, நான் உண்மையா நான் பேசுறது கொஞ்சம் பொறுமையா கேளுங்க.
சொல்லுங்க.
ஷார்ட்ஸ் போடுறீங்க, வீடியோ போடுறீங்க, ரைட்டு.
சரி.
அவ்வளோ பெரிய நடிகருக்கும் நடிகைக்குமே அவ்வளோ இது கிடைக்க மாட்டேங்குது.
ஓ
சாதாரண நீங்க வந்து அம்மா போனா உங்களுக்கு காலா வந்துகிட்டு இருக்கு. ஒரு அவசரத்துக்கு போன் அடிச்சா அது யாரு பேசணும்னு தெரியுதா? ஃபர்ஸ்ட்
தெரியலையே, நீங்கள் யாரு?
குழுவுல இருந்து பேசுறோம், சரிங்களா?
குழுவில்னா
குழுவுலனா
குழுவுனா புரியல எனக்கு.
குழுவுனா தெரியாதா? குழு பணம் எடுத்திருக்கீங்களே, ஞாபகம் இருக்கா இல்லையா?
யார் நான் பணம் எடுத்திருக்கேனா?
உங்க ஒய்ஃபு பணம் எடுத்திருக்காங்க.
எங்கள் ஒய்ஃப் ஏன் பணம் எடுத்திருக்காங்க?
ஆஹ் எதுக்கு இப்படியே இந்த வீடியோ போடுறதுக்கா?
வீடியோ போடுறதுக்கு பணம் எடுத்திருக்காங்களா?
சரி, நான் தான் ஒண்ணு கேக்குறேன், ஒண்ணு கோச்சுக்காதீங்க.
சொல்லுங்க.
வீடியோ போடுறீங்க, சீன் எதுக்கு சீன் போடுறீங்க? நீங்க வீடியோ போட பெரிய ஆளா?
ஓ நானா?
இல்ல நான் கேக்குறேன், நீ உங்களை சொல்ல பெரிய ஆளா? டான்ஸ் தயவு செஞ்சு டான்ஸ் எல்லாம் ஆட சொல்லாதீங்க, பார்க்க முடியல கடவுளே.
ஓ அப்படியா? ஏன் ஏன் அப்படி சொல்றீங்க?
யூடியூப் ஓபன் பண்ணா பெரிய நிமிஷம் இதா இருக்கு. அந்த யூடியூப் க்ளோஸ் பண்ணி தொலைய மாட்டாங்க.
ஐயோ சரி ஓகே, அதை விட்டுறீங்க. டான்ஸ் எல்லாம் ஆடுறது எல்லாமே சொல்றீங்க. குழுல எப்படி நான் குழுல எப்படி நாங்க எங்க காசு வாங்கணும்?
ஹலோ சத்த இருங்கய்யா, கம்முன்னு இருக்கணும்.
ஆ ஆ சரி சரி சொல்லுங்க சொல்லுங்க.
நீங்க எதுக்கு டான்ஸ் டான்ஸ் என்ன ஆடுற போல? அது என்ன பொம்பளை புள்ள? பொம்பளை தானே அது, இங்க வேற எதுமா?
ம் சரி ஓகே.
ஆ பொம்பளையா ஒரு குடும்ப பொம்பளையா இருக்க சொல்லுங்க, சரிங்களா?
சரி
ஆஹ் குடும்ப இதா இருக்க சொல்லுங்க. ஒரு ஒரு குழந்தைக்கு அம்மா ஆயாச்சு, இன்னும் டான்ஸ் ஆடி நிக்குது.
Okay okay. சரி, ஏன் எங்கேருந்து பேசுறீங்க நீங்க?
ஆஹ் என்ன ஓகே? ஆஹ் உங்க ஊரு தான்.
எங்க ஊர்னா அதான் எங்கேருந்து பேசுறீங்க சொல்லுங்க.
ஆஹ் உங்க ஊர் என்ன ஊரு?
உன் ஊர் என்ன ஊரு சொல்லாத ஃபர்ஸ்ட்.
ஆ நீ ஃபர்ஸ்ட் பொம்பளையா பேசுங்க, பொம்பளையா பேச.
ஏய் சி காயத கஸ்மானா வெய் போனேன்.
ஐயோ மோரைய பாரு.
ஏய் இரு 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 நான் பேச பேசாத மா, நீங்க பேசுறது எல்லாமே கரெக்டு தான்.
மோரே வச்சு வைத்தி போனேன். அப்படியே
இப்போ நீங்க வீடியோ சரி ஓகே ஓகே
ம் நான் என்ன சொல்றேன், குடும்ப பொம்பளையா வந்து வீட்டுல உட்காந்து
நீ குடும்ப பொம்பளையா ஃபர்ஸ்ட்?
நான் உன்ன மாதிரியே வீடியோ போட்டுக்கிட்டு ஆடிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்கேன், இது பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
இரு இரு
சரி நீ வீடியோ போடு, நான் வேணாம்னு சொல்லல. அதுக்கு எதுக்கு ஆடுற?
இப்போ லலிதா பேசக்கூடாது பேசக்கூடாது, நீ பேச வீடியோ பண்ண.
நல்லா இருக்கு நீ ஆடுறது. கொஞ்சம் ஆடுறது கொஞ்சம் செல்லு எடுத்து நீ பாரு.
சரிம்மா, நீங்க இரு இரு, நீங்க ஆடுறது நல்லா இல்லைன்னு சொல்றீங்க. உங்களுக்கு பிடிக்கலன்னா போக வேண்டியது தானே, அது எதுக்கு ஃபோன் பண்ணி நல்லா இல்லைன்னு?
குடிக்கலன்னா யூடியூப் எல்லாம் திறந்தாவே உங்க இளவு தான் பெரிய இளவா இருக்கு.
சரி ஓகே, வருது இல்ல, நீங்க ஏன் பாக்குறீங்க?
ஆஹ் பெரிய இளவா இருக்கு.
நீங்க ஏன் பாக்குறீங்க?
பெரிய ஒரு ஒரு வீடியோ இருந்துச்சு. நான் என்ன சொல்றேன், வீடியோ போடுறது தப்பு கிடையாது. அது நம்ம வந்து நாலு பேர் உலகமே பாக்குது.
ஓகே
அது வந்து நம்ம நல்ல முறையா போடணும், சரியா?
சரி சரி
அது இப்படி ஆடுறது இது பண்றது இதெல்லாம் போடக்கூடாது.
ஓகே.
அவன் என்ன நினைப்பான்,
ஏய்
இரு இரு பேசக்கூடாது. ஓகே ஓகே ஆ ஓகே சொல்லுங்க.
நல்ல முறையா போடுறோம்னா நல்ல முறையா வீடியோ போடணும். ஏதோ போடுறீங்களா, ஏதோ ரைட்டு. அது என்ன ஆடுறதெல்லாம் ஒரு கு- ஒரு குடும்பத்துல இருந்துகிட்டு இதெல்லாம் பண்ணலாமா?
இரு இரு பாடா, ஐயே இரு இரு, யூடியூப்ல வீடியோ போயிட்டு இருக்கு, நீங்க
ஏமா இரு இருடா இருடா.
நீ என்ன இதை கேட்க மாட்டியா தம்பி?
பேசக்கூடாது. இல்லம்மா இல்லம்மா, நீ எல்லாம் கேட்க மாட்டியா இல்லையான்னு சொல்றேங்க.
ஆ
சரி இப்போ நாங்க நல்லா இருக்குதோ நல்லா இல்லையோ, இப்போ எங்க வீடியோ மட்டும் தான் நீங்க பாக்குறீங்களா?
ம்
வேற யார் வீடியோ நீங்க பாக்குறது இல்லையா?
உங்க வீடியோ நான் வேற வீடியோக்கு நான் பேசல.
ஓகே
நான் வந்து உங்க வீடியோ தான் வேற இப்படி வந்து ஆடுறாங்க வந்து இப்ப நான்
சரி ஓகே. இப்போ நாங்க வீடியோ நாங்க வீடியோ போறதால நீங்க எந்த மாதிரி பாதிச்சிருக்கீங்க?
எந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உங்க வீடியோ பார்த்து பார்த்து எனக்கு த- தலைவலியே வந்துருச்சு. இந்த மாதிரி என்ன ஒரு பொம்பளையா இருந்துகிட்டு இம்மா ஆட்டம் ஆடுதே.
தல்
நான் அதெல்லாம் நினைச்சு நினைச்சு பாக்குறேன், நம்மளும் ஒரு பொண்ணு தான், என்ன ஒரு பொம்பளையா இருந்துட்டு இவ்வளவு ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்கு. ஒரு குடும்பத்துல இருந்துகிட்டு இந்த மாதிரி இப்ப ஏன்னா இன்னும் கல்யாணம் ஆகாம இருக்கா?
ஓகே
ஒரு குடும்பத்துல இருக்கு.
சரி ஓகே
ஆஹ் ஆஹ் ஒரு குடும்பத்துல இருந்துகிட்டு இந்த மாதிரி பண்றதா? ஆஹ்
சரி சரி. இப்போ என்ன பண்ணணும்? இப்போ என்ன பண்ணா நீங்க சந்தோஷமா இருப்பீங்க?
ம் என்ன பண்ணா சந்தோஷமா இருக்கீங்கன்னா, வீடியோ போடுற போட வேணாம்னு சொல்லல. வீடியோ போனா கொஞ்சமா நாகரிகத்தோட போடணும், சரியா?
ம் சரி ஓகே.
இது
அவுத்து போ அவுத்து போட்டு
இப்போ
வந்து நான் வந்து உனக்கு சொல்லி கொடுக்கணும் இல்ல தம்பி,
வர்றேன்.
இல்ல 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 நீங்க பரவாயில்ல.
சரியா? ம்
இப்ப நாகரிகத்தோட போடணும்னா எப்படி போடணும்னு சொல்றீங்க நீங்க? எனக்கு புரியல.
நான் இதெல்லாம் டீசெண்டா இப்ப எல்லாரும் எப்படி வீடியோ போடுறாங்க நான் தான் கேக்குறேன்.
எல்லாரும் எப்படி, யார் யார் எவ்வளவு வீடியோ போ
எவ்வளவு டீசெண்டா எவ்வளவு அழகா வீடியோ போடுறாங்க. இப்படிதான்டா இப்படிதான் இருக்கும். மொட்டை மாடில நின்னுகிட்டு இல்ல
அதுதான் அதான் நீங்க சரி ஓகே. எங்களை தவிர மீதி யாரு நல்லா வீடியோ போடுறாங்க அதை சொல்லுங்க.
எல்லாமே நல்லா வீடியோ தான் போடுறாங்க. உங்களை மாதிரி மொட்டை மாடில நின்னுகிட்டு இதுல நின்னுகிட்டு அந்த வெளில நின்னுகிட்டு ஆட்டமா போடுறாங்க.
ஓகே
நாலு பேர் ப- ஒரு பையன் பாக்குறாங்க. இல்ல என் முன்னாடியே ஒரு பையன் பாத்துட்டு அன்னைக்கு சொல்றான், இவ என்ன இந்த ஆட்டம் ஆடுறா, புருஷன் எதுவும் கேட்க மாட்டான்.
ஓகே ஓகே.
அவன் என் முன்னாடியே கேட்பான். ஆஹ் ஒரு பொண்ணா இருந்து ஒரு இல்ல
ஓ உங்க முன்னாடியே கே ஓ உங்க முன்னாடியே. நீங்க நீங்க எந்த ஊர்ல இருந்து பேசுறீங்க?
நான் எந்த ஊர்ல இருந்து இருக்கட்டும், நான் வந்து உன்னைய தப்பா பேசல, நீ வந்து என்னைய தப்பா பேசல.
ஓகே ஓகே. இல்ல இல்ல நீங்க தப்பா பேசுறியா இல்லையான்னு உங்களுக்கு தெரியும். நீங்க எந்த அர்த்தத்துல பேசுறீங்கன்னு உங்களுக்கு தெரியும்.
ஆஹ் நான் என்ன சொல்றேன், ஒரு குடும்பத்துல இருந்துட்டு இதெல்லாம் பண்றது தப்பு, சரியா?
குடிப்பான்.
ஓ
நான் அதுதான் நான் சொல்றேன். ஒரு பொ- ஒரு பொ- ஒரு குழந்தை இருக்கு, அந்த குழந்தைய நம்ம எப்படி வளர்க்குறோம்னு தான் பாக்கணும், சரியா?
சரி ஓகே.
வீடியோ போடு, நான் உன்னை வேணாம்னு சொல்லல. நீ எத்தனை வேணா வீடியோ போடு, என்ன வேணா பண்ணு.
ம்
தயவு செஞ்சு ஆடாத. ஆடுனா தயவு செஞ்சு நாலு பேர் என்ன நினைப்பாங்க, என்ன இந்த பொம்பளை இந்த ஆட்டம் ஆடுது?
ஆ
நீயும் உன் மனசுக்குள்ள நினைப்பியா நினைக்க மாட்டியா சொல்லு?
ஏன் எனக்கு அப்படியெல்லாம் மனசுல எதுவும் தோணலையே. நீங்க நினைக்கிற மாதிரிலாம்.
உன்னால அதுதான் நீ அப்படியே அப்பல இருந்து ஆட விட்டு பாத்துட்ட, அதனால உனக்கு இது பண்ண மாட்டேங்குது.
ஓ நான் ஆட விட்டு பாத்துட்டனா?
இதுவே வந்து இதுவே வந்து வேற உன் இடத்துல வேற பையன் இருந்திருந்தான்னு வச்சுக்கோ, அந்த த- அந்த இது பண்ண மாட்டான் தெரியுமா?
ஆ
ஏன் அப்படி ஆடுற, எதுக்கு இப்படி பாடுற? வீடியோ போடுறது வந்து ஒரு தப்பு கிடையாது. அதை வந்து நல்ல முறையா போடணும், சரியா?
சரி ஓகே. உங்க பேர் என்ன?
ஆஹ் என் பேர் இருக்கட்டும் தம்பி, உன் பேரை நான் ஃபர்ஸ்ட் சொல்லு.
சரி, உன் பேர் என்ன? என் பேர் தெரியாம நீ பேசிட்டு இருக்கீங்களா?
உன்னை யாருன்னு எனக்கு தெரியும், என்ன யாருன்னு உனக்கும் தெரியும், சரியா?
என்ன நான்
நான் நீ என்னையும் பார்த்திருக்க, நான் உன்னையும் பார்த்திருக்கேன்.
இல்ல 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 நான் உன்னை பாத்துருக்கேன் அப்போ.
நீ என்னமோ ம் நீ என்ன பார்த்து உன்னை யாருன்னு பார்த்து உன்னை யாருன்னு எனக்கும் தெரியும், என்ன யாருன்னு உனக்கும் தெரியும்.
ஓ, அப்போ நீங்க வந்து தெரிஞ்ச ஆள் தான் அப்போ நீங்க எங்களுக்கு.
போடுவா? இழுப்பு இல்ல, இழுப்பு இல்ல, அதுல அதான் இழுப்பு இல்ல.
அப்போ அப்ப நீங்க வந்து எங்களுக்கு தெரிஞ்ச ஆளுதான்.
என்ன தெரிஞ்சாலு தெரிஞ்சாலுன்னா உன்கிட்ட நான் பேசுவேன், உன் பொண்டாட்டியே எனக்கு தெரியும். அதை நான் எதனால இவ்வளவு தூரம் சொல்றேன்னா, எனக்கு தெரிஞ்சவங்க இருக்காங்கன்னு சொல்ற ஒரு காரணத்தினாலதான் நான் இவ்வளவு தூரம் சொல்றேன். இல்லைன்னா நான் சொல்லி தொலைய மாட்டேன். என் பொண்டாட்டியே இருக்கா
இல்ல இல்ல, தெரிஞ்சுங்கன்னா அப்ப எங்க இருந்து பேசுறீங்க? நான் இப்ப நான் எங்க இருக்கேன்னு தெரியுமா? சொந்தக்காரா அப்போ?
எங்க? ஆ
அப்ப நீங்க எங்களுக்கு சொந்தக்காரா?
நீங்க சொந்தக்காரங்களும் இல்ல, என்னை உனக்கு தெரியாதுன்னு சத்தியம் பண்ணு.
தெரியாதுன்னா சத்தியம் பண்ணா எனக்கு எப்படி போன்ல தெரியும்?
ஆ
உன்னாலும் வீடியோ கால் வாங்க, நான் பாக்குறேன்.
வீடியோ கால் வரணும். என்னை நீ உனக்கு தெரியாது, மனசு ஒரு மனசாட்சி இல்லாம சொல்றியே.
ஆஹ் வீடியோ கால் வாங்க.
உன் பொண்டாட்டி உன் பொண்டாட்டி கேளு, உன் என்னை தெரியுமா இல்லையான்னு தெரியும்.
ஓகே.
என்னை பார்த்து பேசிருக்காளா கேளு.
யார் இப்பதான் எனக்கு தெரியும்னு சொல்ற, உன் என் பொண்டாட்டி தெரியுன்ற, என்ன பேசுறீங்க? உங்க பேரு கூட சரி.
என்ன பேசுறீங்க? கொஞ்சம் டீசெண்டா பேசுங்க.
யார் நான் டீசெண்டா பேசணுமா? ரொம்ப சந்தோஷமா, ரொம்ப சந்தோஷம்.
ஆ, ம்.
ஆஹ் ஒரு
நான் வந்து நீ உடம்பு சரியில்லாம இருக்க உன்னை நான் எதனால இது பண்றேன்னா, உன் இதுல இருக்கிற உன்னை நான் உன்னைய தவிர சத்தியமா சொல்றேன், உன்னைய நான் எதுவும் பேச மாட்டேன், சரியா?
ஓகே.
உன்னோட உன்னோட நிலைமை எனக்கு தெரியும், சரியா?
யார் என்ன?
நம்ம என்ன இடத்துல நம்ம என்ன எப்படி இருக்கிறோம், நம்ம என்ன இதுல இருக்கிறோம், அந்த மாதிரி பண்ணக்கூடாது. வீடியோ பண்ணக்கூடாது. நீ தான் நாலு நீ தான் அந்த பொண்ணுகிட்ட எடுத்து சொல்லணும், சரியா?
சரி
ஆஹ் வீடியோ போடுறியா, ஏதோ இது பண்றியா, அதோட இருந்துக்கணும். இந்த டான்ஸ் ஆடுறதெல்லாம் நாலு பேர் பார்த்தா என்ன நினைப்பாங்க?
சரி. இப்போ இப்போ வந்து இப்போ நீங்க வந்து எங்க சொந்தக்காரங்களும் இல்லைன்றீங்க.
நாலு
நான் என்னை பார்த்து
சொந்தக்காரங்க இல்ல, சரி என்ன உனக்கு தெரியாதுன்னா விட்டுடு. நான் உனக்கு சொந்தக்காரங்க இல்லதான், நான் வந்து விட்டுரு. நான் வந்து என்னமோ எனக்கு
எனக்கு தெரியும்,
சரி, இப்போ லலிதாக்கு தெரியுமா உங்களை?
தோணுச்சு நான் சொல்றேன், சரியா? ம்
லலிதாக்கு தெரியுமா உங்களை?
அவளுக்கு தெரியும், நீ போய் அவள்கிட்ட கேளு. எனக்கு நீ நான் பார்த்து வளர்ந்த புள்ள அவ,
யார் லலிதா?
எந்த பணாரனே தெரியல அது.
சரியா?
யாருன்னே தெரியாதுன்றாங்களே.
நான் பார்த்து வளர்ந்த புள்ள அவ. அவ என்னன்னா சீவிங்கிறா போங்கிறா.
சரி, அதான் அவங்க யாருன்னே தெரியலன்றாங்களே, நீங்க சொல்லுங்க, அவங்க எந்த ஊர் அவங்க?
அவளுக்கு தெரியாதுதான், தெரியாமே இருக்கட்டும். அவ நான் பார்த்து வளர்ந்த புள்ள, என்னைய வாங்கி இருந்துட்டு போட்டோம்.
சரி, ஓகே. நீங்க இவ்வளவு பேசுறீங்கல்ல, சரி இவ்வளவு பேசுறீங்களா, அவங்க எங்க இருந்து வந்திருக்காங்க, எந்த ஊருன்னு சொல்லுங்க.
ஆ என்னது?
அவங்க எந்த ஊருன்னு சொல்லுங்க.
எந்த ஒண்ணு என்ன ஃபர்ஸ்ட் அவளை சொல்ல சொல்லு. நான் இப்ப அவ எல்லாத்தையும் நான் சொல்றேன்.
இப்போ அவங்கதான் யாருன்னு தெரியலன்றாங்கல்ல.
என்ன ஃபர்ஸ்ட் அவ யாருன்னு ஃபர்ஸ்ட் சொல்ல சொல்லு. அவளுக்கு தெரியாதுன்னு நான் சொல்றேன்.
இரு, அவங்கதான் யாருன்னு தெரியலன்றாங்கல்ல.
அது என்ன நீ தெரியாத ஒரு மனசாட்சி இல்லாம இவ்வளவு தூரம் பழகிட்டு தெரியாதுன்னா அது என்ன அர்த்தம்?
இப்போ பழகிட்டுனா நீனோ இப்போ பார்க்க நீனோ
அது உனக்குதான் தெரியாத விடு. இரு இரு, உனக்குதான் தெரியாது விடு, அவளுக்கு தெரியாது.
அவளுக்கு தான் தெரியாதுன்றாங்க. சொல்லுங்க யாருன்ட்டு.
உம் தெரியாது அவளுக்கு, அவளுக்கு ஒண்ணுமே தெரியாது. என்ன வந்து அவ வந்து பேசுறா.
தெரியாத
நான் வந்து என்ன சொல்றேன், அவளை இப்ப அவள்கிட்ட இப்பயும் சொல்லிட்டேன், அவள்கிட்ட கே சொல்லிக்க.
ஓகே.
நான் வந்து நான் வீடியோ வீ என்ன என்கிட்ட என்கிட்ட நான் கூப்பிட்டு சொன்னாலதான் இந்த மாதிரி நான் கேட்டேன் தவிர.
ஓ, உங்க உங்ககிட்ட வந்து கூப்பிட்டு சொன்னாங்களாமா?
ஆமா.
ஆ சரி, ஓகே. ரொம்ப சந்தோஷமா, ரொம்ப சந்தோஷம்.
ம்.
யார் அது சொன்னது?
முத பொண்டாட்டிய வந்து ஆட விடாம இது பண்ண விடாம பாத்து கண்டிச்சு விட்டுட்டேன், சரியா?
நான் கண்டிச்சு வைக்கணுமா என் பொண்டாட்டிய?
ம், ஃபுல்லா அப்படியே இது பண்ண விடு.
சரி, ஆ சரி, ஓகே, நான் பண்ணி விடுறேன்.
ம்.
இதுதான் உங்க நம்பரா இது?
ஆ, ஏதோ நம்பரு.
ஆ இதுதான் உங்க.
என்ன உனக்கு நான் தமிழ்ல பேசுறேனா இங்கிலீஷ்ல பேசுறேனா?
நான் உனக்கு தமிழ்ல பேசுனா இங்கிலீஷ்ல போறேன். அவங்க அம்மா பேர் என்ன?
நான் கேக்குற பேச உன்கிட்ட தமிழ்ல தானே பேசிட்டு இருக்கேன்.
நான் கேட்கறதுக்கு நீ பதில் சொல்லு. அவங்க அம்மா பேர் என்ன?
என்ன நீ வான்னு பேசுற?
நான் அப்படிதான் பேசுவேன். அவங்க அம்மா பேர் என்ன?
பொண்டாட்டி இது பண்ண விட்டுப்புட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு
ஏய், அவங்க அம்மா பேர் என்ன? ஏய், நீ வைடி போன மயிறு மாதிரி பே.
வாயேன். நல்லதுக்கு போன சொன்னா பொண்டாட்டி
வெடி
ஏய் இரு, நான் ஏய்
ஊர்மை ஊர்மை
நீ போய் ஊர் மேய் நல்லா.
இரு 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 நீ
வீட்ல யாரோ சீனி எடுக்கணும் தராங்க பாரு, அவங்க ஊர் மேய விடு.
அந்த மாதிரி டான்ஸ் இப்படி ஆடுற அப்படி ஆடுற.
இல்ல இல்ல நீ போய் இரு இரு நீ போய் ஊர் மேய்ஞ்சிட்டு வந்திருப்ப.
கத்தாதடா கத்த
என் பொண்டாட்டிலாம் ஊர் மேயல. நீ போய் எங்கன்னா போய் ஊர் மேய்ஞ்சிரு.
உன் பொண்டாட்டி ஊர்மையதான் நீ விட்டுருக்க.
இல்ல
கத்தாதடா
ஊர் மேயிறா.
இரு இரு, நான் என் பொண்டாட்டி ஊர் மேயிறாளோ இல்ல எங்க மேயிறாளோ தெரியல.
கத்தாதடா.
நீ வந்து ஊர் மேய்ஞ்சிருப்ப சரியா?
அந்த பச்சை பிள்ளைய போட்டு பாரா இதா ஆக்குறீங்க.
ஆமா ஆமா, அதோ இதோ இப்பயே அப்லோட் பண்றேன் உன் நம்பரு.
போனவை. ஐயா எப்படி பண்ற? என்ன எத்தனை பண்ற பண்ணு என்ன
இதோ இதோ அப்லோட் பண்
ஏய் வேடி, அப்புறம் அசிங்கமா கேட்க வேடி போன
இரு.
ஊர்மை ஊர்மை வை ஊர்மைய வச்சுட்டு
ஆ நாங்க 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 இரு இரு நாங்க ஊர் மேய்
புறம்போக்கு நாய் எது அது புறம்போக்கு?
வீடியோ போடுது அவுத்து போட்டுக்கிட்டு
இல்ல இல்ல நாங்க அவுத்து போட்டுலாம் வீடியோ பண்றோம். இதுதானே உன் நம்பரு?
ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்குற வாங்க.
ஐயோ இதான் என் நம்பரு.
இல்ல இல்ல
எந்த நாயத்தை வேணா போடக்கூடிய
ஆ இதோ இதோ பண்றேன்.
தெரியே உனக்கு ஆப்பு வருதுடி, உனக்கு ஆப்பு வருதுடி.
இரு, இதோ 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 பண்றேன். இதோ இல்ல இல்ல இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
என் பையன் என் பையன் நம்பர். என் பையன் போன் அடிச்சு கிளி கிளி கிளிப்பான்.
இல்ல இல்ல இதோ ஃப்ரெண்ட்ஸ் இங்க பாருங்க, இவங்க தான் ஃபோன் பண்ணிருக்காங்க. நம்பர் போட்டிருக்கேன், நம்பர் பாத்துக்கங்க.
இந்த நம்பர் பாரு, நம்பர் போட்டிருக்கிறோம். இவ வந்து எங்களை அசிங்க அசிங்கமா பேசினுக்கிறா. இவ இவ யாருன்னு தெரியல. இந்த பலப்பாட்டுற இந்த புறம்போக்கு எங்களை வந்து அசிங்க அசிங்கமா பேசு. இந்த புறம்போக்கு பாத்துங்க,
போன வை.
இதோ இதோ இரு.
செருப்பு பிஞ்சிடும் புறம்போக்கு.
ஏய் ஆ ஓய் பார்த்து முடிச்சிட்டோடனே எது சொல்றது, நம்ம நம்ம வீடியோ போட ஆரம்பிச்சிட்டோம். நீங்க எல்லாருமே சொல்றீங்க கண்ட நாய்ங்கெல்லாம் வந்து கமெண்ட்ஸ் பண்ணும், என்னென்னவோ பண்ணுவாங்க, அதெல்லாம் நீங்க கண்டுக்காதீங்க, கமெண்ட்ஸ் பக்கமே போகாதீங்கன்னு சொன்னீங்க. நானும் கமெண்ட்ஸ் பக்கமே போறதில்ல. வீடியோ போட்டோமா நம்ம வேலை என்ன, வீடியோ போட்டு நம்ம அப்லோட் பண்ணி நாலு பேர் நம்ம ஃபேமிலி எப்படி இருக்குன்னு நம்ம காட்டுறதுக்கு தான் நம்ம வீடியோ போடுறோம். போட்ட பிறகு வெளியே வந்துடும்.
முக்கியமா வந்து முக்கியமா வந்து நம்ம ஃபேமிலியால தான் வந்து நம்ம கிட்ட பேசுறாங்களே நிறைய பேர் ஃபோன் பண்ணி. மத்தபடி வேற எதுனால இந்த ஃபேமிலி இப்படி இருந்தாலும் அழகு கூட்டு குடும்பம், நல்லா இருக்கீங்க, சந்தோஷமா இருக்கீங்க, ஏங்க எங்க குடும்பத்தை கலைக்க பாக்குறீங்க, நாங்க என்ன பாவம் பண்ணோம் உங்களுக்கு?
குடும்பத்துல இல்ல, அது ஒரு பிஸ்னஸ் ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். என்னை நிம்மதியாவே வாழ விட மாட்டீங்க, நிம்மதியாவே இருக்க விட மாட்டீங்க, நிம்மதியா தூங்க விட மாட்டீங்க.
அது வந்து எல்லாருமே நான் சொல்ல, குறிப்பிட்ட வந்து என்னை டார்ச்சர் பண்றோம் அவங்களுக்கு மட்டும்தான் சொல்றேன். அது மட்டும் இல்லாம ஃபோன் பண்றாங்க, ஃபோன் பண்ணிட்டு நீங்க எப்படி இருக்கீங்க, உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன் எல்லாமே பேசுறீங்க, பண்ணிட்டு ஃபோட்டோ அனுப்புன்னு சொன்னா அனுப்ப மாட்டீங்க. உங்க நீங்க எங்க இருக்கீங்கன்னு சொன்னா சொல்ல மாட்டீங்க, நீங்க என்ன பண்றீங்கன்னு சொன்னா சொல்ல மாட்டீங்க, உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன் உங்க அட்ரஸ் சொல்லுன்னு கேக்குறீங்க. எதுக்கு நான் ஃபோன் பண்ணி நம்மளுக்கு பிடிச்சவங்க நம்மக்கிட்ட பேசணும்னு ஆசைப்பட்டு கேட்குறவங்க கிட்ட பேசுறதுக்காக தான் நான் நம்பரே போட்டிருக்கேன். அந்த நம்பரை வந்து நிறைய வாட்டி மிஸ்யூஸ் பண்றது. ஆஹ் இல்லை நிம்மதியா ஒரு பிஸ்னஸ் கூட பண்ணக்கூடாது, ஆஹ் நிம்மதியா வந்து லலிதா வந்து என் கூட இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா, இல்லை வந்து எப்படி இருக்கணும்னு நினைக்கிறீங்க? எனக்கு ஒண்ணுமே புரியல. அப்போ என்னை விட்டு போயிடணும்னு நினைக்கிறீங்களா? ஆஹ் நான் நல்லா இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கலையா? நான் இது தெரியல. இப்படியாப்பட்டவன் மேலுக்கு வரக்கூடாது, இப்படியாப்பட்டவன் அப்படியே இறங்கி டேக்கின்னு அப்படியே சாப்பாடு சோறு தண்ணி இல்லாம ஒருத்தன் செத்து போயிடணும் உங்களுக்கு, அவ்வளவுதான். இல்லை இந்த இப்படி இருக்கிறவன் மேலுக்கு வரக்கூடாது, வீடு வாசல் கட்டக்கூடாது, ஒரு தொழில் ஆரம்பிக்க கூடாது, ஆஹ் நான் வந்து குழந்தை பெற்றுக்க கூடாது, பொண்டாட்டி பொண்டாட்டி கூடலாம் நான் சந்தோஷமா இருக்கக்கூடாது. அது இல்லாம எங்க அம்மாவையும் நீங்க கேட்குற, எங்க அம்மா என்னங்கன்னா, ஏ வண்டியா மேல ஆடுறவளே வண்டியான்னு கேட்குற. ஆஹ் என்ன பேச்சு பேசுற நீ? உம் எனக்கு அப்படியே நான் நான் எனக்கும் வாய் இருக்கு, செம்மையா பேசுவேன். அப்புறம் உனக்கும் எனக்கும் வித்தியாசம் இல்லாம போயிடும், ஓகேவா? அதனாலதான் நான் பொறுமையா இருக்கேன். எனக்கு என்ன பேசுறதுனே தெரியல. நான் குரூப் தானே வீடியோ போடுறேன். லலிதா கூட நான் ஏன் என் பொண்டாட்டி நான் ஆட வச்சு நான் அழகு பாக்குறேங்க, அதுல என்ன உங்களுக்கு பொறாம? என் பொண்டாட்டி ஆடுறா, அவ ஆட தெரியலனாலும் எனக்கு பிடிச்சிருக்குதுன்னு ஆடுறா. எங்க அம்மாவும் அதே தான், இந்த வயசுல வந்து எனக்காக ஆடுறாங்க. எனக்காக ஆடுதான் எங்க அம்மாவுக்கு லட்சம் பேர் இருக்காங்க ஃபேன்ஸ். அம்மா எப்படிம்மா இருக்கிறீங்க, நல்லா இருக்கிறீங்களான்னு எங்க அம்மா கேட்குறாங்க. என் ஸ்ரீவாணிய பிடிக்காதவங்க யாருமே கிடையாது, எல்லாருக்குமே பிடிக்கும். அப்படியே பார்த்தவங்க இல்ல லலிதா, எடுத்தவொடனே ஃபோன் எத்தனை என்ன ஓவரா சீன் போடுறியா?
இல்ல நான் ஒரே தானே இருக்கிறோம்.
அப்படியாப்பட்ட செலிபிரிட்டியே ஃபோன் அட்டன் பண்ணிடுறாங்க. நீ எந்த செலிபிரிட்டிக்கு ஃபோன் பண்ணிட்ட, எந்த செலிபிரிட்டி உனக்கு அட்டன் பண்ணிட்டாங்க?
அதுவும் இல்லாத அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அவங்க வந்து போனு வீடியோ பார்த்துட்டே இருக்கும்போது யாரோ ஒருத்தன் கூட நின்னுந்தானா, பக்கத்துல நின்னு வீடியோ கடையில நின்னு இருந்தானா, அவனும் திட்டினானா, இவ இப்படிதான் ஆடின்னு இருப்பா அப்படின்ட்டு. நான் ஆடினா உங்களுக்கு நான் வேணாம்னா தள்ளி விட்டு போயிட்டே இருங்களேன். நான் என் எங்க வீட்டுக்கார சந்தோஷத்துக்கோசரம் நானும் எங்க அம்மாவும் ஆடுறோம், உங்களுக்கு என்ன வந்தது?
இல்ல இல்ல எத்தவனே ஃபோன் பண்ண உன் யூடியூப் திறந்தவொடனே உன் வீடியோ தான் வருது. அப்ப யூடியூப்ல நான் மட்டும் தான் வீடியோ போடுறேன், நான் வேற யாருமே அவங்களுக்கு தெரியலையா?
ஆஹா அப்படிலாம் இல்ல. யூடியூப்னால இந்த என்னது இந்த கர்மம் முச்சு யூடியூப்பை மூடவே மாட்டேன்றானுங்க. யூடியூப்பை விட்டு தொலைறானுங்க, யூடியூப்பை வச்சுக்கிறானுங்க பத்தியா, அவனுங்களை உதைக்கணும் அப்படின்றாங்க அவங்க. ஏங்க யூடியூப்ல நல்லதும் நடக்குது கெட்டதும் நடக்குது, எல்லாத்தையும் நாட்டு நிலவரத்தெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் யூடியூப்.
ஹே லலிதா, ஒன்னுமே என்ன மேட்டர் தெரியுமா? நானே ஹேண்டிகேப்பு, என்னால் எழுந்து நடக்க முடியாது. நடக்கிறவனுங்க ஆயிரத்தி எட்டு பேருக்கு கல்யாணம் ஆகாதது, குழந்தை பெற்றுக்காம இருக்கானுங்க, சந்தோஷமா இல்லாம நிறைய பேர் இருக்காங்க. இவனுக்கெல்லாம் கல்யாணம் ஆகி குழந்தை குட்டியோட பொண்டாட்டி புள்ளையோட சந்தோஷமா இருக்கானே, இவன் எப்படி நல்லா இருக்கணும்? இவன் மேல கண்ட பழியெல்லாம் போட்டு இவளை ஃபர்ஸ்ட் நீ துரத்தணும்னா இவன் அடங்கிடுவான். அதுதான் விஷயமே. நான் நல்லா இருக்கிறது இவங்க யாருக்குமே முடியாது.
நான் உன்னை விட்டு போனேன்னா அது என் சாவு ஒண்டி தான்ப்பா இருக்கும்.
ஓப்பனாக சொல்லட்டுமாங்க, இந்த ஏரியாவில் நாங்கள் இருக்கிற வீ தெருவில் வந்து ஐம்பது வீடுங்க இருக்குது. ஐம்பது வீட்டுங்களில் நான் க கருங்காலி க கப்பு சாம்பிராணி விற்கிறேன் இல்லைங்களா, மூணு பாக்கெட்டு. இந்த ஐம்பது வீட்டில் ரெண்டே வீடு தான் வாங்குச்சு, மிச்சம் நாற்பத்தெட்டு வீடு வாங்கவே இல்லை. அப்போனா இந்த ஏரியாவில் நாங்கள் எப்படி இருக்கோன்ட்டு நீங்களே நினச்சி பாருங்கள். இந்த இப்படி இந்த ஒரு வில்லேஜ்
நீங்கெல்லாம் எங்களுக்கு சப்போர்ட்டா இருப்பீங்கன்னு தான் நாங்க வீடியோ போடுறோம். எங் நாங்க எப்படி இருக்கோன்ட்டு உங்ககிட்ட ஷேர் பண்றோம். அதை நீங்களே இப்படி பேசுனீங்கன்னா நாங்க எங்க போறது? நீங்களே சொல்லுங்க. நாங்க என்ன தப்பு பண்ண நீங்க அப்படி பேசுறதுக்கு? அதுதான் ஒரே ஒரு ரீசனு. இல்ல பேட் கமெண்ட்ஸ் முக்கியமா இப்ப பேசுனாங்களா அந்த அம்மாவை கேக்குறேன் நானு.
அப்புறம் வந்து குறிப்பிட்டா
நான் என்ன பண்ண உங்களை? நான் லலிதா என்ன பண்ணா அதை ஒண்டி சொல்லுங்க. நான் என்ன பண்ண உங்களை?
அதான் நீ தான் என்ன பண்ண, எதுக்கு டான்ஸ் ஆடுற அப்படின்னு நான் தான் சொல்லுங்க. ஆடாதிரு ஆடாதிருன்னு கேட்க மாட்டேன். ஏய் லலிதா டான்ஸ் ஆடுவா, எங்க அம்மாவும் டான்ஸ்
நான் ஆடுவேன், எங்க மாமியாரும் ஆடுவாங்க, எங்க அம்மா ஆடுவாங்க. அதை கேட்க நீ யாரு?
அவதான்
உன்னால கேட்க முடியாது. நான் ஆடுவேன், உனக்கு ஒசரம் இல்ல.
அவதான் ஏ ஆடுவேன், கெத்தா கால் மேல கால் போடுவா, உனக்கு என்ன?
என்ன என் பின்னாடி லட்சம் என் என் பின்னாடி லட்சம் கணக்கான பேர் இருக்கிறாங்க, அவங்களுக்கொசரம் நான் ஆடுவேன். என் வீடியோ பார்த்து லைக் பண்றாங்க. என் வீடியோ பார்த்து அவங்க வீட்டுல இந்த மாதிரி மருமக டான்ஸ் ஆறா நீ ஆடுன்னு சொல்றாங்க. இந்த மாதிரி மாமியார் டான்ஸ், இந்த மாதிரி மாமியார் டான்ஸ் ஆறா நீ ஆடுன்னு சொல்றாங்க.
ஏய் சோகமாலாம் பேசாத லலிதா, நல்லா சிரிச்சுன்னு இருக்க.
அதனால மாமியார் மருமகளை இப்ப எங்களால டான்ஸ் ஆடுறாங்க வீட்டுல.
ஆ ஏய் இப்பவே ஒரு டான்ஸ் லலிதா போய் செல்ஃபில அம்மா கிட்ட பேசி போடி.
ஃப்ரெண்ட்ஸ், நாங்க டான்ஸ் ஆடுறது உங்களுக்கு பிடிக்கலையா? லலிதா டான்ஸ் ஆடுறது பிடிக்கலையா?
மா அவங்களுக்கெல்லாம் பிடிக்குமா
ஆஹ் எல்லாருக்கும் பிடிக்குது இல்ல? நான் சொல்றேன் பிடிக்குது இல்ல எல்லாருக்கும்? எல்லாரும் நல்லா தானே ரசிக்கிறீங்க. அம்மா டான்ஸ் ஆடுறது நல்லா இருக்குது, குழந்தைங்க குட்டி குழந்தைங்கெல்லாம் பாட்டி ஆடுறது நல்லா இருக்கு, அத்தை ஆடுறது நல்லா இருக்குது, பிள்ளைங்க என் பிள்ளைங்க மாதிரி இருக்கிறவங்க என் பொண்ணுங்க மாதிரி இருக்கிறவங்க எல்லாம் அம்மா நல்லா இருக்குதுமா நீ டான்ஸ் ஆடுறது, அக்கா டான்ஸ் ஆடுறது நல்லா இருக்குதுன்னு. ஒரு பொண்ணு இன்னைக்குன்னு போன் பண்ணி லலிதாவை வந்து அசிங்க அசிங்கமா பேசுறா, கமலை வந்து திட்டுறா. யார் அது பேசுறதுன்னு கேட்டா, ஆஹ் வந்துட்டா மாடி மேல ஆடுறவா வந்துட்டா ஆன்னு என்ன பேசுறா. அவளுக்கு என்னை வந்து கேக்குறாவா.
அப்படின்னு அம்மா வந்து கேக்குறாங்க.
நான் எனக்கு வாய் இல்லாததுக்குதான் நான் பேசணும்னு பேசக்கூடாதா? பேசுவேன், நானும் பேசுவேன். அதுங்கிட்ட எல்லாம் பேசுறதுக்கு பொறிக்கிங்க பேசுற மாதிரி பேசுதுங்க.
ஆஹா
அதுகிட்ட போய் நம்ம என்னன்னு பேச முடியும் சொல்லு?
கரெக்ட், பொறிக்கிங்கெல்லாம் பேசுறாங்க.
ஆஹ் பொறுக்கிங்க பேசுறாங்களா அந்த மாதிரி பொறுக்கி மாதிரியே பேசுது.
சரி மாமா, இப்ப நம்ம ஆடுவோம்.
உம் ஆஹ் நாங்க ஆடுவோம், நாங்க பாடுவோம், நாங்க டான்ஸ் குத்து ஆட்டம் கூட போடுவேன்.
நாங்க ஆடுவோம். ஆமா ஆமா
என் புள்ள கோசம் நீங்க எல்லாம் பாக்குறீங்களே, எங்களை பார்த்து ரசிக்கிறீங்களா, அவங்களுக்கோசம் நான் போடுவேன்.
ஆமா.
இவளுக்கு என்ன வந்தது, உனக்கு பார்க்க பிடிக்கல போடி.
சம்மா அப்படியே அந்த தனுஷ் பாட்டுக்கு ஒரு டான்ஸ் ஆடுங்க.
ஆஹ் பறக்க பறக்க துடிக்குது, பழக பழக பிடிக்குது,
பாரக்க பாரக்க தூரிக்கு.
அப்படியே ஆடுவாங்க.
ஆடுவேன். உனக்கு என்னடி வந்தது? நான் ஆடுவேன்டி. வயசானவ நானா என் புள்ள பார்த்து என் புள்ள ஆடுன்னு சொல்றேன், ஆடுறடி. என் என் பேத்தி என் பேத்தி கூட ஆடுறாடி. உனக்கு என்னடி வந்தது?
காத்து மேல காத்து கீழே.
ஆ வாங்க வாங்க வாங்க, இங்க எட்டுன்னு வாங்க, இங்க எட்டுன்னு வாங்க காத்து.
ஆஹ் இந்த தூக்குறேன் அம்மா, தூக்குறேன் அம்மா கிட்ட தூக்குறேன்.
ஆ வா வா வா, அம்மாண்ட தான் வா. ஆ வா ஆ வா வா. ஆ காத்து மேல.
ஆஹ் உனக்கு என்ன வந்தது? என் பொண்ணுங்க இருக்கிறாங்க, என் பிள்ளை.
மா யூடியூப் திறந்தாலே தான் வரையம்மா.
ஆஹ் யூடியூப் திறந்தாவே இந்த மூஞ்சிங்களை பார்க்க முடியல. அந்த யூடியூப்புக்காரன் அந்த யூடியூப்புக்காரன் மூட மாட்டேன்றானே, அவனுக்கு என்ன இருக்குது அப்படி இப்படின்னு அவன் அவங்கள திட்டுறா.
ஒரு உண்மையில் நிறைய வரும்னு சொல்லுமா.
நாங்க வருவோண்டி, நாங்க போடுவோண்டி. ஆனா என் பொண்ணுங்களுக்கு என் பிள்ளைங்களுக்கு எங்களை பாக்குறவங்களுக்கு அது தெரிஞ்சது. போட்டோம் உன் நம்பரை, நீ நாரி புடுவே, நிச்சயமா நாரிடுவே. நீ அங்க பேசுறவன் நீ இருக்கவே மாட்ட. நீ நீ என்ன கெதி ஆவ பாரு. என் பொண்ணுங்க என் பிள்ளைங்க என் பேரமாருங்க நம்பர் போட்டா நாங்க நீ தைரியமானவனா நாங்க நம்பர் போட்டு விட்டுறோம்.
நம்பர் போட்டாமா?
என் பொண்ணுங்க என் பிள்ளைங்க என் பேரமாருங்க என்ன மாதிரி இருக்கிற உம்மாங்க, ஆஹ் என்ன மாதிரி இருக்கிறாங்க, எனக்கு இப்ப அப்பாவா இருக்கிறவங்க, அக்கா தங்கச்சிங்களா இருக்கிறவங்க, என் ஃப்ரெண்டா இருக்கிறவங்க உன்னை நார அடிச்சிடுவாங்கடி, சொல்றேன் பாரு நான்.
அக்கா தங்கச்சிங்க.